அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை உடனுக்குடன் அந்தந்த இடத்திலேயே வெற்றி பெறுவது எப்படி? இதை சிரமமான முறையில் அல்லாமல் எளிதான முறையில் வெற்றி பெற ஏதாவது வழிவகைகள் உண்டா என்று நீங்கள் கேட்டதற்கு இணங்க இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது அன்பர்களில் பலர் தங்களுக்கு உண்டான எதிரிகளை உடனுக்குடன் அந்தந்த இடத்திலேயே வெற்றி பெற ஏதாவது வாய்ப்புகள் உண்டா என கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்காகவும் இது போன்ற பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளை வெற்றி பெற வேண்டும், எளிதாக வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால், ஒரே எதிரியாக இருந்தால் இந்த முறையை நீங்கள் கண்டிப்பாக செய்து பார்த்து பலன் பெறலாம். பலவிதமான எதிரிகளை தோல்வியடையச் செய்யக்கூடிய தாயத்து மற்றும் மை ஆகியவற்றுக்கான காணொளிகள் நமது சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று நாம் காணப்போவது என்னவென்றால், குறிப்பிட்ட ஒரு எதிரியை மட்டும் எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் உடனுக்குடன் வெற்றி பெறுவதற்கு செய்ய வேண்டிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். ஒரு சில குறிப்பிட்ட எதிரிகளை மட்டும் வெற்றி பெறச் செய்வதற்கான எளிய முறையாக இது இருக்கின்றது. இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எந்த நாட்களாக இருந்தாலும் இதை செய்யலாம். இதற்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எதிரிகளின் பெயர் தெரிந்த நபர்களாக இருந்தால் இரவு நேரத்தில் பத்து மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் எதிரியினுடைய பெயரை கருப்பு நிற பேனா கொண்டு பதினோரு எருக்க இலை, இது வெள்ளெருக்கன் இலையாக இருந்தால் மிகவும் நல்லது. கிடைக்காத நபர்கள் மற்றொரு வகை எருக்கன் செடியின் இலைகளையும் பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற வகையான எருக்கன் இலையை பயன்படுத்தும் நபர்கள் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய கிளையிலிருந்து மட்டுமே இலைகளை பறிக்க வேண்டும். அடுத்ததாக வெள்ளை ஊமத்தன் செடியின் பதினோரு இலைகளை பறித்து அதிலும் எதிரியின் பெயரை கருப்பு நிற பேனாவினால் எழுத வேண்டும். ஒவ்வொரு இலையிலும் ஒரு முறை மட்டும் பெயரை எழுதினால் போதும். சுருட்டிய இந்த இரண்டு இலைகளையும் கருப்பு நிற நூல் கொண்டு நன்றாக கட்ட வேண்டும். கட்டிய பிறகு ஒரு புது பானையில் போட்டு தலைக்கு மேல் இருக்குமாறு எங்காவது ஒரு இடத்தில் மூன்று நாட்கள் கட்டி வைத்து விடுங்கள். மூன்று நாட்கள் முடிந்த பிறகு அதே புது சட்டியில் சிறிதளவு வெட்டிவேர், மூன்று வகையான மரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட பட்டை, பச்சை கற்பூரம் இவற்றை சேர்த்து இந்த இலைகளை நன்றாக எரித்து கருக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். கருக்கிய பிறகு வரக்கூடிய அந்த சாம்பலை எதிரியின் கால் தடம் படக்கூடிய அல்லது எதிரி அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இடங்களில் தூவிவிட்டால், எதிரியின் காலடி படக்கூடிய அல்லது எதிரி அதிகமாக போய் வரக்கூடிய இடங்களில் தூவிவிட்டால் எதிரியை நீங்கள் வெகு சீக்கிரமாக முடக்க முடியும். இவ்வாறு செய்வதன் மூலமாக எதிரிகள் உங்களுக்கு செய்யக்கூடிய பாதிப்பிலிருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இந்த முறையில் செய்ய இயலக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இதை நாங்கள் செய்ய முடியாது, உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை என்று நினைக்கின்ற நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை எங்களிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.